ගෞරවනීය අපේ හාමුදුරන් වහන්සේලාගෙන් කුරුක්කල්තුමාලාගෙන් අවසරයි.
கௌரவமிக்க எமது பிக்கு மார்கள் மாறே, அதே போன்று எமது கௌரவமிக்க மத தலைவர்களே, அனைவருக்கும் வணக்கம்.
මේ අවස්ථාවට සම්බන්ධ වෙලා ඉන්න අපේ ප්‍රවාහන ඇමතිතුමා, ඒ වගේම ධීවර ඇමතිතුමා,
இந்நேரத்திலே கலந்து கொண்டிருக்கும் எமது அமைச்சர், நெடுஞ்சாலைகள் அமைச்சர், அதே போன்று கடற்தொழில் நீரியல் அமைச்சர்,
ඒ වගේම පාර්ලිමේන්තු මන්ත්‍රීවරුන් වන අපේ කුමරන් සහෝදරයා, රාම් සහෝදරයා,
அதே போன்று பாராளுமன்ற உறுப்பினர்களான இளங்குமரன், ரஜீவன் தோழர் அவர்கள், பவானந்தன் தோழர் அவர்கள்
රජීවන් රජීවන් සහෝදරයා, භවන් ආනන්දන් සහෝදරයා ඇතුළු සහභාගී වෙලා ඉන්න අම්මලා තාත්තලා සහෝදර සහෝදරියන්ගෙන් අවසරයි.
உள்ளிட்ட இங்கு கலந்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் மனம் வணக்கம்.
පළමු කොටම තමුන්නාන්සේලා සියලු දෙනාටම අපි ස්තුතිවන්ත වෙනවා. පහුගිය මහා මැතිවරණයේදී මේ යාපනයේ දිස්ත්‍රික්කයේ මේ ප්‍රදේශවල විශාල ජනතාවක් අප කෙරෙහි විශ්වාසය තබලා ඡන්දෙ දුන්නා.
முதற்கண் இங்கு கூடியிருக்கும் இந்த மக்களுக்கு, பொதுவாக யாழ்ப்பாணத்தில் இருக்கும் மக்களுக்கு இந்த கடந்த தேர்தல்களிலே தேசிய மக்கள் சக்தியின் வெற்றிக்காக பாடுபட்டு கஷ்டப்பட்டு எங்களுக்கு ஒத்துழைப்பை வழங்கிய தொடர்பாக அனைத்து மக்களுக்கும் இந்த நேரத்திலே நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
ඒ ඡන්දය ජාතික ජනබලවේගයේ ආණ්ඩුවක් හදන්න විතරක් ඉවහල් වුණු උපයෝගී වුණු ඡන්දයක් නෙවෙයි.
அந்த வாக்கு என்பது தேசிய மக்கள் சக்தியின் ஒரு அரசாங்கத்தை அமைப்பதற்காக மட்டும் வழங்கிய ஒரு வாக்கு அல்ல.
තමුන්නාන්සේලා ඡන්දෙ දීලා අපේ මන්ත්‍රීවරු ගණනාවක් පාර්ලිමේන්තුවට ඇරියා. ඒක අපේ ආණ්ඩුව හදන්න ශක්තියක්.
நீங்கள் வாக்களித்து பாராளுமன்ற உறுப்பினர்களை பாராளுமன்றத்திற்கு அனுப்பி ஒரு அரசாங்கத்தை அமைப்பதற்காக ஒத்துழைப்பு வழங்கினீர்கள். அது எமக்கு பெரிய ஒரு சக்தி ஆகியது.
හැබැයි ඊට වඩා ලොකුම ශක්තිය තමයි අපේ රටේ ජනතාව එකතු කරන්න තමුන්නාන්සේලා ඡන්දෙ දුන්නා.
அதையும் விட மிகப்பெரிய சக்தி தான் இந்த நாட்டிலே மக்கள் அனைவருமே ஒன்று சேர்ப்பதற்காகவும் அந்த வாக்களித்திருப்பி வாக்களித்துள்ளீர்கள். அதுதான் மிகப்பெரிய சக்தியாக நாங்கள் இந்த தேர்தல் முடிவுகளிலே காண்கின்றோம்.
ලංකාවේ පළමු වතාවට ආණ්ඩුවක් හැදුනා. උතුරේ ජනතාවද, දකුණේ ජනතාවද, නැගෙනහිර ජනතාවද, කඳුකරේ ජනතාවද සියලු ජනතාවගේ විශ්වාසය දිනාගත්තු ආණ්ඩුවක්.
இலங்கையிலே முதற் தடவையாக ஒரு அரசாங்கம் அமைக்கப்பட்டது. இலங்கையிலே வாழ்கின்ற வடமாகாண மக்கள், தென் மாகாண மக்கள், கிழக்கு, மேற்கு, மலையகம் இவ்வாறான அனைத்து மாகாணங்களையும் பகுதிகளையும் ஒன்று சேர்த்த ஒரு அரசாங்கம் தான் இம்முறை நாங்கள் அமைத்தோம்.
දශක ගණනාවක් අපේ රටේ මොන වගේ දේශපාලනයක්ද තිබුණේ?
பல வருட காலமாக, பல தசாப்தங்களாக எங்க எமது நாட்டில் எவ்வாறான ஒரு அரசாங்கம் இருந்தது?
උතුරේ වෙනම දේශපාලනයක්, දකුණේ වෙනම දේශපාලනයක්, කඳුකර නැගෙනහිර වෙනම දේශපාලනයක්. ඒ විදිහට තමයි දේශපාලනය තිබුණේ.
வடக்கிலே ஒரு தனியான அரசியல், தென்பகுதியிலே இன்னொரு தனியான அரசியல், மலையகம் அல்லது கிழக்கு மேற்கு தனியான தனித்தனியான அரச அரசியல் தான் காணப்பட்டதாக இருந்தது.
අපේ රටේ පැරණි දේශපාලකයෝ අපේ ජනතාව බෙදන දේශපාලනයක හිටියේ.
எமது நாட்டிலே பழைய அரசியல்வாதிகள், எங்களுக்கு முன்னிருந்த அரசியல்வாதிகள் மக்களை பிரித்து தான் அரசியலை செய்தார்கள்.
ඒක කොච්චර බෙදුවද කියනවා නම් යුද්ධයක් ඇති වෙනකම් බෙදුවා.
எவ்வளவு பிரித்தார்கள், பிரித்தாலும் கொள்கையை கடைபிடித்தார்கள் என்று கூறினால் ஒரு யுத்தம் உருவாகும் அளவுக்கு மக்களை பிரித்தாலும் கொள்கையை உட்படுத்தினார்கள்.
ඒ නිසා අපේ පරම්පරාව යුද්ධ කරගත්තා.
ஆகவே எமது பரம்பரை யுத்தம் செய்து கொண்டார்கள்.
අපේ පරම්පරාව සැකය, අවිශ්වාසය, ක්‍රෝධය, වෛරය වපුරලා ජීවත් වුණා.
எமது அந்த அந்த காலகட்டம் என்பது, எமது பரம்பரை என்பது சந்தேகம் அல்லது எதிர் மனப்பான்மை இவ்வாறான பல்வேறுபட்ட அந்த முரண்பாடுகளோடு தான் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருந்தோம்.
අපිට තවත් බෙදෙන්න ඕනද?
எங்களுக்கு இன்னும் பிரிய வேண்டுமா?
බෙදෙන්න ඕනද?
பிரிய வேண்டுமா?
නෑ. අපි ලංකාවේ පළමු වතාවට ආණ්ඩුවක් හැදුනා. ජනතාව බෙදෙන එක වළක්වලා ජනතාව එකතු වෙන දේශපාලනයකට ආණ්ඩුවක් හැදුනා.
இலங்கை வரலாற்றிலே நாங்கள் முதற் தடவையாக ஒரு அரசாங்கத்தை அமைத்தோம். மக்களை பிரிப்பதற்கு பதிலாக மக்களை ஒன்று சேர்க்கும் ஒரு அரசாங்கத்தை நாங்கள் அமைத்தோம்.
මේ ගම්වලට මීට කලින් රාජ්‍ය නායකයෝ ජනාධිපතිවරු ඇවිල්ලා හිටි තියෙනවද?
இந்த பகுதிகளுக்கு அரசாங்கத்திலே பெரிய அதிகாரிகள் அல்லது ஜனாதிபதி போன்றவர்கள் இதற்கு முன் வருகை தந்திருக்கின்றார்களா?
ඇයි?
ஏன் அது
බෙදුණු ආණ්ඩුවක් තියෙනකොට එහෙමයි.
ஒரு பிரித்து பிரிந்திருக்கும் அரசாங்கம் இருக்கும் போது அப்படித்தான்.
හැබැයි දැන් තියෙන්නේ බෙදීම අවසන් කරපු එකතු කරන ආණ්ඩුවක්. ඒ නිසා තමයි අපි වැලි වැටි තුරේට ඇවිල්ලා මේ දහස් ගණන් අම්මලා තාත්තලා සහෝදර සහෝදරියන් හම්බ වෙන්නේ.
இன்று இருப்பது மக்களை பிரிப்பதற்கு பதிலாக மக்களை ஒன்று சேர்ந்து சேர வைக்கும் ஒரு அரசாங்கம். ஆகவே தான் நாங்கள் இன்று வல்வெட்டித்துறைக்கும் வந்து உங்களை நாங்கள் சந்தித்து இவ்வாறு கதைக்கின்றோம்.
මේ හයිය මේ එකතු වීම අපි යලි වෙන් වෙන්න ඉඩ දෙනවද?
இவ்வாறு நாங்கள் ஒன்று சேர்ந்ததை மீண்டும் ஒரு முறை பிரிப்பதற்கு இடமளிக்க அளிப்போமா?
අපි ඈත් වෙනවද?
நாங்கள் இன்னும் ஒதுங்குகிறோமா?
නෑ, අපි ඔක්කොම එකතු වෙන්න ඕන.
இல்லை, நாங்கள் அனைவருமே ஒன்றாக சேர வேண்டும்.
මම මේ සැරේ අයවැය ලේඛනයට දානවා අලුත් යෝජනාවක්.
இம்முறை வரவு செலவு திட்டத்திற்கு தோழர் புதிய ஒரு யோசனை போடுகின்றாராம்.
අපේ රටේ හැම වෙලාවම තියෙන්නේ අපි එකිනෙකාට වෙනස් වූ උත්සව.
நாங்கள் அனைவருக்குமே இந்த நாட்டிலே வாழ்கின்ற ஒவ்வொரு சாரார் ஒவ்வொரு இனத்திற்கு இருப்பது வெவ்வேறான விழாக்கள், வைபவங்கள்.
තයි පොංගල් උත්සවය දෙමළ ජනතාව හින්දු ජනතාව සමරනවා.
தைப்பொங்கல் இந்து தமிழ் மக்கள் கொண்டாடுகிறார்கள்.
වෙසක් උත්සවය බෞද්ධ ජනතාව සමරනවා.
விசாக் பண்டிகை பௌத்தர்கள் கொண்டாடுகிறார்கள்.
ක්‍රිස්තියානි ජනතාව නත්තල් සමරනවා.
கிறிஸ்தவர்கள் நத்தாரை கொண்டாடுகிறார்கள்,
ඉස්ලාම් ජනතාව රාමසාන් සමරනවා.
இஸ்லாமியர்கள் ராமசானை கொண்டாடுகிறார்கள்.
හැබැයි දෙමළ, සිංහල, මුස්ලිම්, බෞද්ධ, හින්දු, කතෝලික, ඉස්ලාම් අපි ඔක්කොම එකතු වෙලා සමරන දිනයක් ඕනේ නැද්ද අපිට?
ஆனால் சிங்களவர், தமிழர், முஸ்லிம் என்ற வேறுபாடு இல்லாமல், என பௌத்தம், இந்து, கத்தோலிக்க, இஸ்லாமியர் என்ற வேறுபாடு இல்லாமல் நாங்கள் அனைவருக்குமே ஒன்றாக சேர்ந்து கொண்டாட வேண்டிய ஒரு விழா வேண்டுமா வேணாமா?
අපි සැලසුම් කරලා තියෙනවා. අපි සැලසුම් කරලා තියෙනවා ඔක්තෝබර් මාසේ මේ සියලු ජන ප්‍රජාවන්ගේ සංස්කෘතීන්, ආහාර රටා, ජීවන රටාව, ඒ වගේම අඳින පළඳින රටා මේ ඔක්කොම එකට එකතු කරලා සංගීතය, නාට්‍ය, කවි මේ ඔක්කොම එකතු කරලා ජාතියේ මහා මංගල්‍යය අපි ලෑස්ති කරලා තිබෙනවා.
ஆகவே இந்த நாட்டிலே இருக்கும் அனைத்து மக்களுடைய ஒன்று சேர்வினால் அக்டோபர் மாதத்திலே, அதாவது இந்த நாட்டில் அனைத்து மக்களுடைய கலாச்சாரம், பண்பாடு, பழக்க வழக்கங்கள், உடை அலங்காரங்கள் அல்லது உணவுப் பொருள் தயாரிப்பு, உணவு கலாச்சாரம், இவை அனைத்துமே ஒன்று சேர்த்த ஒரு விழாவை நடத்துவதற்காக நாங்கள் திட்டமிட்டிருக்கின்றோம்.
අපි ඈත් වෙලා හිටියට අපේ දරුවන්ට ඈත් වෙලා ඉන්න දෙන්න හොඳ නෑ.
நாங்கள் கடந்த காலங்களிலே பிரிந்திருந்தாலும் எமது பிள்ளைகளுக்கு அந்த பிரிப்பதற்கான சூழலை நாங்கள் உருவாக்கக்கூடாது.
අපේ පරම්පරාව යුද්ධ කරගත්තට අපේ දරුවන්ගේ පරම්පරාවට යුද්ධ කරගන්න ඉඩ දෙන්නේ නෑ.
எமது பரம்பரை யுத்தம் செய்தாலும் எமது பிள்ளைகளுக்கு ஒரு யுத்தத்தை ஏற்பட ஏற்படுத்த நாங்கள் கூடாது.
උතුරේ දකුණ නැගෙනහිර සියලු ජන දරුවන් එකට එකතු වෙන රාජ්‍යයක් බවට මේ රාජ්‍ය අපි පත් කරනවා.
வடக்கு, தெற்கு, கிழக்கு, மேற்கு என்ற அனைத்து பகுதிகளிலுமே உள்ள பிள்ளைகளை ஒன்று சேர்க்கும் ஒரு தேசிய ஒரு தேசிய விழாவாக நாங்கள் தேசிய அரசாங்கத்தின் அரசாங்கத்தின் முடிவுகளாக இதை நாங்கள் முன்னெடுப்போம்.
ලංකාවේ පළමු වතාවට ආණ්ඩුවක් හැදුනා පොඩි මිනිස්සුන්ගේ ආණ්ඩුවක්.
இலங்கை வரலாற்றிலே முதற் தடவையாக சாதாரண மக்களுடைய ஒரு அரசாங்கம் அமைக்கப்பட்டிருக்கின்றது.
එහෙම නෙවෙයිද?
அப்படி இல்லையா?
මීට කලින් ආණ්ඩුව හැදුනේ ලොකු පවුල් වලින්.
இதற்கு முன் அரசாங்கங்கள் அமைந்தது பெரிய பெரிய பணக்கார அந்த பெரிய பணக்கார வர்க்கத்தின் அந்த தேவைக்கேற்ப அவர்கள் தான் தலைவர்கள்.
තාත්තා අගමැති, අම්මා අගමැති, දුව ජනාධිපති.
அப்பா பிரதமர், அம்மா பிரதமர், மகள் ஜனாதிபதி.
එහෙමනේ.
அப்படித்தானே?
අයියා ජනාධිපති, මල්ලි ජනාධිපති.
அண்ணாவும் ஜனாதிபதி, தம்பியும் ஜனாதிபதி,
මාමා ජනාධිපති, බෑනත් ජනාධිපති.
மாமா ஜனாதிபதி, மருமகன் ஜனாதிபதி.
පහුගිය ජනාධිපති ඡන්දෙදි උත්සාහ කරා ජනාධිපතිවරුන්ගේ දරුවෝ දෙන්නෙකුත් ජනාධිපති වෙන්න.
கடந்த ஜனாதிபதி தேர்தலிலே உங்களுக்கு தெரியும், இரண்டு ஜனாதிபதிமார்களுடைய மகன்மார்களும் ஜனாதிபதி அந்த தேர்தலிலே போட்டியிட்டார்கள்.
එහෙමනේ.
அப்படித்தானே?
ඒ කියන්නේ බලය තිබ්බේ කා ගාවද?
அப்படி என்றால் அதிகாரம் யாருடைய கையில இருந்தது?
උඩ ඉන්න පවුල් ගාව තමයි බලය තිබ්බේ.
அந்த மேல் மட்டத்திலே இருந்த ஒரு வர்க்கத்தின் கையில தான் அதிகாரம் இருந்தது.
හැබැයි මේ රටේ ජනතාව
ஆனால் இந்த நாட்டிலே மக்கள்
පහුගිය ජනාධිපති ඡන්දෙදි තීන්දුවක් ගත්තා.
கடந்த ஜனாதிபதி தேர்தலில் ஒரு முடிவொன்றெடுத்தார்கள்.
උඩ පවුල් වලින්
மேல்மட்ட அந்த வர்க்கத்தில் இருந்து
බලය පහළ පවුල් අතර මාරු කරන්න.
அந்த அதிகாரத்தை சாதாரண மக்களிட கையிலே வழங்க வேண்டும் என்று.
හොඳ නැද්ද?
நல்லமா கெட்டதா?
ආ නල්ලම් නල්ලම් නේද? දැන් අපිට තියෙන්නේ මොකද්ද?
இப்போ எங்கள் முன் இருக்கும் சவால்
දැන් හදලා තියෙනවා පොඩි මිනිස්සුන්ගේ ආණ්ඩුවක්.
இப்போ எமது எமக்கு முன் சாதாரண மக்களுடைய ஒரு அரசாங்கம் இருக்கின்றது.
අපේ රාමලිංගම් සහෝදරලා,
எமது சந்த் ராமலிங்கம் தோழர், எமது குமரன் தோழர், எமது அனைத்தும் தோழர்கள்,
අපේ කුමරන් සහෝදරලා, අපේ සහෝදරවරු මේ කිසි කෙනෙක් පවුල් වලින් බලය ආපු අය නෙවෙයි.
இவர்கள் யாருமே குடும்பம் குடும்பத்தில் வாழையடி வாழையடியாக அதிகாரத்திற்கு வந்தவர்கள் அல்ல.
සාමාන්‍ය මිනිස්සුන්ගේ දරුවෝ.
சாதாரண மக்களுடைய பிள்ளைகள்.
මේ ප්‍රදේශයේ අපේ විශාල වැඩ කොටසක් වැඩ කරන,
இந்த பகுதியிலே நிறைய வேலைகள் செய்வோம் செய்கின்றோம்.
මේ රැස්වීම ලෑස්ති කරන්නත් විශාල වෙහෙසක් දරපු
இந்த கூட்டத்தை ஏற்பாடு செய்வதற்கு கூட அதிகளவாக பாடுபட்ட எமது ரூபன் தோழர், சாதாரண மக்கள் நாங்கள்.
අපේ රූබන් සහෝදරයා. සාමාන්‍ය මිනිස්සු අපි. එහෙනම් දැන් ආණ්ඩුවක් හැදලා තියෙන මොන වගේ ආණ්ඩුවක්ද?
ஆகவே ஒரு அரசாங்கம் அமைந்திருக்கின்றது. எவ்வாறான அரசாங்கம்?
අපේ ආණ්ඩුවක්.
எமது அரசாங்கம்.
එහෙම නෙවෙයිද?
அப்படி இல்லையா?
මේක කාගේ ආණ්ඩුවද?
இது யாருடைய அரசாங்கம்?
අපේ ආණ්ඩුව.
எமது அரசாங்கம், எமது அனைத்து மக்களுடைய அரசாங்கம்.
අපි ඔක්කොගේම ආණ්ඩුව. එහෙනම් අපිට අභියෝග කීපයක් තියෙනවා.
ஆகவே எங்களுக்கு நிறைய சவால்களும் இருக்கின்றன.
පළමු කොට මේ ග්‍රාමීය ජනතාවගේ දුප්පත්භාවය නැති කරන්න ඕන.
முதலாவதாக இந்த கிராமிய வறுமையை நாங்கள் ஒழித்து கட்ட வேண்டும்.
එහෙම නෙවෙයිද?
அப்படித்தானே?
හොඳ නිවහසක් නැහැ.
சிறப்பான ஒரு வீடு இல்லை, வருமான வழி இல்லை, குடிநீர் இல்லை,
ආදායම් මාර්ග නැහැ. පානීය ජලය නැහැ. ගමට එන්න හොඳ පාරක් නැහැ.
வீட்டுக்கு வர்றதுக்கான கிராமத்துக்கு வர்றதுக்கான பாதை இல்லை, பிள்ளைக்கு நல்ல ஒரு ஸ்கூல் இல்லை, மீன்பிடி கடற்தொழில் செய்ய முடியவில்லை.
දරුවට උගන්වන්න හොඳ පාසලක් නැහැ. ධීවර රස්සාව කරන්න විදියක් නැහැ. විශාල බැටකන ජනතාවක්.
எந்த பக்கத்திலும் எமக்கு கஷ்டங்களே இருக்கின்றன.
අපේ ආණ්ඩුව අපි ඔක්කොම එකතු වෙලා හදාගත්තු ආණ්ඩුව
எமது அரசாங்கம், நாங்கள் அனைவருமே ஒன்று சேர்ந்து அமைத்த அரசாங்கம்,
ක්‍රමානුකූලව පියවරෙන් පියවර
படிப்படியாக படிப்படியாக
මේ ප්‍රශ්න ඔක්කොම විසඳන්න ලෑස්ති අපි.
இந்த அனைத்து பிரச்சனைகளும் தீர்க்க தயாராக இருக்கின்றோம்.
හොඳද?
நல்லமா?
අපි ඉස්සරළම අපි ඉස්සරළම මේ අස්වැසුම දෙන ජනතාවගේ දීමනාව අපි වැඩි කරා.
நாங்கள் ஏற்கனவே இந்த நலன்புரி கொடுப்பனவு, அஸ்வசும கொடுப்பனவு கொடுப்பதை நாங்கள் நீடித்து அந்த அளவையும் கூடி கூட்டியிருக்கின்றோம்.
අපේ දුප්පත් අම්මා තාත්තගේ දරුවට ඉස්කෝලේ යන්න පාසල් පොත්පත් මිලදී ගන්න විදිහක් නෑ.
எங்களோட வறுமைக்குட்பட்ட பெற்றோர்களுக்கு தனது பிள்ளையை பாடசாலைக்கு அனுப்புவதற்கு அந்த பாடசாலை உபகரணங்களை பெற்றுக்கொள்ள முடியாமல் இருந்தது.
අපි අස්වැසුම ලබන සියලු පවුල්වල දරුවන්ට රුපියල් හයදාහ දුන්න පාසල් පොත් උපකරණ මිලදී ගන්න.
அந்த அஸ்வசும கொடுப்பனவை பெற்றுக்கொள்ளும் பெற்றோர்களுக்கு அந்த பிள்ளைகளுக்கு வழங்குவதற்காக ஆறாயிரம் ரூபாய் நிதி ஒதுக்கினம் பாடசாலை உபகரணங்களை பெற்றுக்கொள்வதற்காக.
ඒ විතරක් නෙවෙයි, දැන් අපි තීන්දුවක් ගත්තා. ළමයි තුන්සීයට වඩා අඩු සියලු පාසල් වල දරුවන්ට රුපියල් හයදාහක දීමනාවක් දෙන්න පාසල් පොත් මිලදී ගන්න.
அதே போன்று நாங்கள் இன்னொரு முடிவெடுத்திருக்கின்றோம். முன்னூறுக்கு குறைந்த பிள்ளைகள் படிக்கும் பாடசாலைகளிலே அந்த அனைத்து பிள்ளைகளுக்கும் ஆறாயிரம் ரூபாய் கொடுப்பனவு பாடசாலை உபகரணங்கள் பெற்றுக்கொள்வதற்காக வழங்குவோம் என்று.
ඇයි අපි එහෙම කරන්නේ?
ஏன் நாங்கள் அப்படி செய்கின்றோம்?
මේ ගම්වල දුප්පත්භාවය ඉවත් කරන්න නම් දරුවන්ට හොඳට උගන්වන්න ඕන.
இந்த கிராமங்களிலே இந்த பகுதிகளிலே வறுமையை ஒழித்து கட்ட வேண்டுமானால் பிள்ளைகளுக்கு நாங்கள் சிறப்பான கல்வியை கொடுக்க வேண்டும், வழங்க வேண்டும்.
එනිසා තමුන්නාන්සලා මහන්සි වෙන දරුවන්ට උගන්වන්න.
ஆகவே நீங்களும் உங்களோட பிள்ளைகளுக்கு படிப்பிப்பதற்காக ஒத்துழையுங்கள், செயற்படுங்கள்.
දුප්පත්භාවයෙන් අපි මිදෙමු, දරුවන්ට උගන්වමු.
வறுமையிலிருந்து நாங்கள் மீளுவோம், பிள்ளைகளை படிப்ப படிக்க வைப்போம்.
අපි තීන්දුවක් අරන් තියෙනවා සියලු පාසල්වල ගුරු පුරප්පාඩු ඉවත් කරලා විශේෂයෙන්ම මේ අවුරුද්දේ අපි අලුතෙන් ගුරුවරු බඳවා ගන්නවා පුරප්පාඩු වලට.
அதே போன்று நாங்கள் இன்னொரு முடிவெடுத்திருக்கின்றோம். அனைத்து பாடசாலைகளிலும் ஆசிரியர் குறையை பற்றாக்குறையை நிவர்த்தி செய்து புதிய ஆசிரியர்களை நாங்கள் நியமனம் வழங்கி அவற்றுக்கு பெற்றுக்கொண்டு சிறப்பான இந்த கல்வியை முன்னுக்கு கொண்டு போவதற்காக.
අපේ දිසාපතිතුමා ඉන්නවා, එතුමා දන්නවා ගුරු හිගේ තියෙන පාසල් අපිට කියන්න අපි ගුරුවරු එවන්නම්.
எமது மாவட்ட செயலாளர் இருக்கின்றார் இங்கே. நீங்கள் கூறுங்கள், ஆசிரியர் பற்றாக்குறையுள்ள பாடசாலைகள் எங்கே இருக்கின்றன என்று நாங்கள் ஆசிரியர்களை நாங்கள் அனுப்புகின்றோம்.
ඒ විතරක් නෙවෙයි, අපේ යාපනයේ පුස්තකාලේ තවත් දියුණු කරන්න ඕන.
அதே போன்று எமது யாழ் நூலக சாலை இன்னும் நாங்கள் அபிவிருத்தி செய்ய வேண்டும்.
ඒ සඳහාත් මේ සැර අයවැය ලේඛනයෙන් අපි සල්ලි වෙන් කරනවා.
அதற்காகவும் நாங்கள் இந்த வரவு செலவு திட்டத்திலே நிதி ஒதுக்கீடு செய்கின்றோம்.
ගම්වල අපිට යන්න තියෙන හොඳම පාර අධ්‍යාපනය.
ஆகவே இந்த கிராமத்திலே எமக்கு இருக்கின்ற சிறப்பான வழிதான் இந்த கல்வியை நாங்கள் மேம்படுத்த வேண்டும்.
අපි ළමුන් දෙසිය පනහට අඩු සියලු පාසල් වල දරුවන්ට සපත්තු ගන්න රුපියල් තුන්දහක් දෙනවා.
இருநூற்றி ஐம்பது மாணவர்களுக்கு குறைவாக உள்ள அனைத்து பாடசாலைகளிலும் படிக்கும் மாணவர்களுக்கு சப்பாத்துக்களை வாங்குவதற்காக மூவாயிரம் ரூபாய் காசு நாங்கள் ஒதுக்குகின்றோம்.
අර පාසල් වලින් ආහාර දෙන ළමයිට එක වේලකට දුන්න රුපියල් හැටයි, ඒක අපි සීය දක්වා වැඩි කරනවා.
பாடசாலையிலே உணவு வழங்கிய பாடசாலையில் உங்களுக்கு தெரியும் அறுபது ரூபாய் மட்டும்தான் ஒரு பிள்ளைக்கு ஒதுக்கப்பட்டிருந்தது. அந்த அறுபது ரூபாவை நூறு ரூபாய் வரை நாங்கள் அந்த அளவை அதிகரிக்கின்றோம்.
චීන රජය අපිට එකඟ වෙලා තියෙනවා සියලු දරුවන්ට නොමිලේ ලබන අවුරුද්දෙත් ඇඳුම් ලබා දෙන්න.
சீன அரசாங்கம் ஒத்துக்கொண்டிருக்கின்றார்கள். இந்த வருடத்திலே வழங்கியதை போன்று அடுத்த வருடத்திலும் பாடசாலை சீருடைகளை இலவசமாக வழங்குவதற்கு.
ඒ නිසා අපි වැඩිම වෙහෙස දරනවා දරුවන්ට උගන්වන්න.
ஆகவே நாங்களும் மிகவும் கஷ்டப்படுகின்றோம் பிள்ளைகளின் கல்வி தர தரத்தை உயர்த்துவதற்காக.
ලෑස්තිරි දරුවන්ට උගන්වන්න.
நீங்கள் தயாரா பிள்ளைகளை படிப்பிப்பதற்கு?
අපි සහාය දෙන්නම්.
நாங்கள் ஆதரவு கொடுக்கின்றோம்.
ඒ විතරක් නෙවෙයි අලුත් දරුවන්ට අපි රස්සා දෙන්නත් ඕන.
அதே போன்று புதிதாக படித்து வெளியேறும் பிள்ளைகளுக்கு, மாணவர்களுக்கு நாங்கள் தொழில் வாய்ப்புகளை வழங்க வேண்டும்.
අපි සැලසුම් කරලා තියෙනවා මේ යාපනයේ දිස්ත්‍රික්කයේ අලුතෙන් කර්මාන්ත පුර තුනක් ඉදි කරන්න.
அதே போன்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம் இந்த வடமாகாணத்திலே புதிய தொழில் பேட்டைகள், கைத்தொழில் மையங்கள் மூன்று அமைப்பதற்கு.
කංකසන්තුරේ, පරන්තන් සහ මාංකුලම්
காங்கேசன் துறை, பரந்தன், மாங்குளம்
අලුත් කර්මාන්ත පුර තුනක් ඇති කරනවා.
மூன்று புதிய தொழில் பேட்டைகள் அல்லது பொருளாதார மையங்களை நாங்கள் அமைக்க திட்டமிட்டிருக்கின்றோம்.
අපි විදේශගත ශ්‍රී ලාංකිකයන්ට ආරාධනා කරනවා මේ වගේ ආයෝජනය කරන්න එන්න කියලා.
நாங்கள் அழைக்கின்றோம் வெளிநாடுகளில் இருக்கும் இலங்கையர்களுக்கு, புலம்பெயர் இலங்கையர்களுக்கு அவற்றில் முதலீடுகள் செய்ய செய்ய வாருங்கள் என்று.
වැඩියෙන්ම මේ පළාත්වල ජීවත් වෙන තරුණයන්ගේ අපේක්ෂාව රට අත්හැරලා යන එක.
இங்கிருக்கும் இளைஞர்களுடைய எதிர்பார்ப்பும் இந்த நாட்டை விட்டு வெளியேறுவதுதான் எதிர்பார்ப்பாக இருக்கின்றது.
ඇයි රස්සාවක් නැහැ?
ஏன் சரியான ஒரு தொழில் இல்லை?
අපි කර්මාන්ත පුර ටික හදන්නම් ඕගොල්ලන්ගේ දරුවන්ට රස්සා ටික හොයලා දෙන්න.
நாங்கள் அந்த தொழில் மையங்களை, கைத்தொழில் மையங்களை அமைக்கின்றோம் உங்களுக்கு தொழில் வாய்ப்புகளை பெற்றுக்கொள்வதற்காக.
ඒ වගේම මේ අවුරුද්දේ අපි රජයේ පුරප්පාඩු පුරවන්නත් බලාපොරොත්තු වෙනවා.
அதே போன்று இந்த வருடத்திலே நாங்கள் அரச துறையில் இருக்கும் வெற்றிடங்களை நிரப்புவதற்கும் எதிர்பார்க்கின்றோம்.
විශේෂයෙන්ම අපි අපේ පොලිසිය වල විශාල හිගයක් තියෙනවා දෙමළ භාෂාව කතා කරන අය.
எமது போலீஸ் துறை எடுத்துக்கொண்டால், காவல்துறை எடுத்துக்கொண்டால் மிகப்பெரிய வெற்றிடம் ஒன்று இருக்கின்றது. தமிழர்கள் அந்த போலீஸ் துறையிலே குறைவாகத்தான் இருக்கின்றார்கள்.
අපි මේ අවුරුද්දේ පොලිසියට අලුතෙන් දෙදහක් බඳවා ගන්න බලාපොරොත්තු වෙනවා. දෙමළ තරුණයන්ට අපි ආරාධනා කරනවා පොලිසියට බැඳෙන්න කියලා.
நாங்கள் எதிர்பார்க்கின்றோம் கிட்டத்தட்ட இரண்டாயிரம் பேர் போலீஸ் துறைக்கு இணைத்துக் கொள்வதற்காக நாங்கள் இங்கிருக்கும் தமிழ் இளைஞர்களை நாங்கள் அழைக்கின்றோம், போலீஸ் துறையிலே நாங்கள் இணைந்து செயல்படுவோம் என்று.
මොකද කියන්නේ ලෑස්තිද?
நீங்கள் தயாரா
පොලිසියට බැඳෙන්න?
போலீஸில் இணைப்ப இணைவதற்கு? ஓ
ඔව්. ඒ මොකද පොලිසිය හරි වැදගත් කාර්යයක් කරන අපේ ගම්වල ආරක්ෂාවට සාමයට විශාල වැඩ කොටසක් කරනවා.
ஓ ஏனென்றால் போலீஸ் துறை எடுத்துக்கொண்டால் எமது கிராமங்களிலே அமைதியை பாதுகாப்பதற்காக பெரிய ஒரு சேவை செய்கின்றார்கள்.
ඒකට ඒ භාෂාව කතා කරන නිලධාරීන් අවශ්‍යයි.
அதற்கு அந்த மொழியிலே, அந்த கிராமத்தில் வாழும் மக்களிட மொழியில் கதைக்கும் அந்த அதிகாரிகள் தேவை.
ඒ වගේම මේ පළාත්වල වේගයෙන් මත්ද්‍රව්‍ය මත් පැතිරෙමින් යනවා.
அதே போன்று எங்களுக்கு தெரியும், இந்த பகுதிகளில் கூட பாரிய அளவிலே போதை வஸ்து இந்த பாவனை அந்த விஸ்தரிப்பு நடந்து கொண்டிருக்கின்றது.
අපේ තරුණ පරම්පරාව විශාල ලෙස මත්ද්‍රව්‍ය වලට ගොදුරු වෙමින් තිබෙනවා.
எமது இளம் சமுதாயம் இந்த போதை வஸ்துக்கு பெரும பெருமளவாக அடிமைப்பட்டு வருகிறார்கள்.
අපි මේක නතර කරන්න ඉතාමත් ශක්තිමත් වැඩපිළිවෙලක් හදලා තිනවා.
இதை நிறுத்துவதற்காக நாங்கள் பெரும் சக்தி வாய்ந்த ஒரு திட்டத்தை நாங்கள் முன்னெடுத்து வருகின்றோம்.
හැබැයි ඔයගොල්ලන්ගේ සහායත් අවශ්‍යයි.
ஆனால் அதற்கு உங்களுடைய ஒத்துழைப்பும் எங்களுக்கு தேவைப்படுகின்றது.
අපි එකතු වෙලා මේ මත්ද්‍රව්‍ය තුරන් කරමු.
நாங்கள் ஒன்றிணைந்து இந்த போதை வஸ்து பிரச்சனையை தோற்கடிப்போம்.
ඒ වගේම අපි දන්නවා විශාල ඉඩම් ගැටලුවක් තියෙනවා මේ යාපනයේ ජීවත් වෙන ජනතාවට.
அதே போன்று இந்த யாழ் மாவட்டம் அல்லது வடமாகாணத்தை எடுத்துக்கொண்டால் காணி பிரச்சனை என்பது பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்கின்றது.
අපේ ප්‍රතිපත්තිය
எமது கொள்கை
ජනතාවගේ ඉඩම් ජනතාවට ලබා දිය යුතුයි.
எமது கொள்கை வந்து மக்களுடைய காணியை மக்களுக்கு வழங்க வேண்டும் என்பது.
ආරක්ෂාවට සංවර්ධනයට ආණ්ඩුවට ඉඩම් පැවරා ගැනීමේ අයිතිය තියෙනවා.
பாதுகாப்புக்கு, அபிவிருத்திக்கு காணியை எடுத்துக்கொள்ளும் உரிமை அரசாங்கத்துக்கு இருக்கின்றது.
එහෙත් බොරුවට ඉඩම් තියාගෙන ඉන්න බෑ.
ஆனாலும் பொய்யுக்கு காணியை அரச தரப்பிலே வைத்துக் கொள்வது தவறு.
අපි දන්නවා තාමත් පවුල් විශාල එක්දාස් පන්සියයකට ආසන්න ප්‍රමාණයක් නේද? එක්දාස් පන්සියයකට වැඩි ප්‍රමාණයක් තාමත් අවතන් කඳවුරු වල ඉන්නවා.
எங்களுக்கு தெரியும், இன்னமும் கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு
එක්දාස් පන්සිය පවුල්.
குடும்பங்கள் இன்னமும் அகதி முகாம்களில் அல்லது இடம்பெயர் முகாம்களிலே வாழ்கின்றார்கள்.
පුද්ගලයන් පුද්ගලයන්.
நபர்கள் நபர்கள் மன்னிக்கணும்.
ඒ නිසා ඒගොල්ලන්ට අපි ඉක්මනින්ම තමන්ගේ වාසස්ථාන ලබා දෙන්න කටයුතු කරනවා.
ஆகவே அவர்களுக்கும் நிரந்தரமான வீடுகள், வீட்டு வசதிகளை செய்து கொடுப்பதற்காக நாங்கள் முடிவெடுத்திருக்கின்றோம்.
අපි ඉඩම් ගැටලුව විසඳන්නම්.
நாங்கள் காணி பிரச்சனை தீர்க்கின்றோம்.
ඒ විතරක් නෙවෙයි, ගම්වල
அது மட்டுமல்ல, கிராம மட்டத்திலே
විශාල ලෙස පාරවල් කඩා වැටලා තියෙන්නේ.
நிறைய பாதைகள் போக இயலாத ஒரு நிலையில இருக்கின்றன.
ගම් වතුර නිසා හානි වුණා.
வெள்ளப்பெருக்கு பிரச்சனை இருக்கின்றது.
කාලයක් තිස්සේ නඩත්තු නොකරපු නිසා හානි වෙලා තියෙනවා.
நீண்ட நாட்களாக அந்த பாதையை பராமரிக்கவில்லை.
අපි අද දිස්ත්‍රික් සංවර්ධන කමිටුව කැඳෙව්වා.
நாங்கள் இன்று மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்தை கூட்டினோம்.
එහිදී අපි මාර්ග සංවර්ධන අදාළ නිලධාරීන්ගෙන් ඇහුවා කීයක් ඕනද පාරවල් හදන්න, මේ අවුරුද්දේ හදන්න පුළුවන් ගාන කියන්න, ඒකට අපි සල්ලි වෙන් කරලා දෙනවා.
அந்த கூட்டத்திலே கேட்டிருக்கின்றார், எவ்வளவு நிதி தேவை அந்த பாதைகளை புனரமைப்பதற்கு, புதிதாக அமைப்பதற்கு எவ்வளவு நிதி தேவை, அந்த நிதியை இந்த வருடத்திலே வரவு செலவு திட்டத்திலே வழங்குவோம் என்று தோழர் வாக்குறுதி அளிக்கின்ற அளித்திருக்கின்றார்.
මේ පාරවල් ටික හදන්න ඕන.
அந்த பாதைகளை அமைக்க வேண்டும்,
හොඳ පානීය වතුර දෙන්න ඕන.
சிறப்பான குடிநீர் வசதியை கொடுக்க வேண்டும்.
ඒවා තමයි ජනතාවගේ ප්‍රශ්න.
அவைதான் மக்களுடைய பிரச்சனைகள்.
දැන් අපි ආණ්ඩුවක් හදලා තියෙනවා මොකටද?
நாங்கள் ஒரு அரசாங்கத்தை அமைத்திருக்கின்றோம். எதற்காக?
ජනතාවගේ ප්‍රශ්න විසඳන්න ආණ්ඩුවක්.
மக்களுடைய பிரச்சனைகளை தீர்ப்பதற்கான அரசாங்கம், மக்களுடைய அரசாங்கம் நாங்கள் அமைத்திருக்கின்றோம்.
ජනතාවගේ ආණ්ඩුවක් අපි හදලා තියෙනවා. අපි දන්නවා දැන් කාලාන්තරයක් තිස්සේ
எங்களுக்கு தெரியும், நீண்ட நாட்களாக
මේ උතුරු මුහුද
இந்த வடமாகாண இந்த கடற்பரப்பு
විශාල ධීවර ගැටලුවක් තියෙනවා.
பெரும்பான்மையான மீன்பிடி கடற்தொழில்களுடைய பிரச்சனைகள் காணப்படுகின்றன.
අපේ ධීවර ජනතාව එකෙන් විශාල ලෙස බැට කනවා.
எமது மீனவர்கள் அதில் அதில் கவலைப்படுகின்றார், கஷ்டப்படுகின்றார்கள்.
මුහුදේ තියෙන පරිසර පද්ධතිය පවා විනාශයට ලක් වෙනවා.
அந்த கடல் கடல் அடியில் உள்ள அந்த நிலைகள் கூட, சுற்றுச்சூழல் கூட அழிவடைந்து வருகின்றது.
අපේ ධීවරයින්ට මුහුද යන්න බැරි තත්ත්වයක් ඇති වෙලා තිබෙනවා.
எமது மீனவர்களுக்கு கடற்தொழிலுக்கு போக இயலாத ஒரு நிலை இருக்கின்றன.
මේ ප්‍රශ්නේ විසඳන්න ඕන.
அந்த பிரச்சனை தீர்க்க வேண்டும்.
අපි ඉන්දියානු රජයත් එක්ක කීප අවස්ථාවකදී සාකච්ඡා කරා.
நாங்கள் இந்திய அரசாங்கத்திடம் பல தடவைகள் பேச்சுவார்த்தை நடத்தினோம்.
නාවික හමුදාවන්ට අපි ආරක්ෂාව තහවුරු කරන්න කියලා නියෝග දුන්නා.
கடற்படைக்கு எமது கடற்பரப்பிலே பாதுகாப்பை வளப்படு வலுப்படுத்த வேண்டும் என்ற அந்த கட்டளை நாங்கள் விட்டிருக்கின்றோம்.
ද පියවරෙන් පියවර ක්‍රමානුකූලව මේ දීවරයා මුහුණ දී තිබෙන ගැටලුව අපි විසඳන්න කටයුතු කරනවා.
படிப்படியாக படிப்படியாக இந்த கடற்தொழிலாளர்கள் மீனவர்கள் முகம் கொடுக்கும் பிரச்சனைகளை நாங்கள் தீர்ப்போம்.
මේ මුහුද තමුන්වහන්සේලාගේ මුහුද.
இந்த கடற்பரப்பு என்பது உங்களுடைய கடல்,
මාළුවන් අල්ලන්න අයිතිය තියෙන තමුන්වහන්සේලාට.
மீன் பிடிக்கும் உரிமை இருப்பது உங்களுக்கு.
ඒ අයිතිය අපි තහවුරු කරන්න ඕන.
அந்த உரிமையை நாங்கள் உறுதிப்படுத்த வேண்டும்.
ඒ සඳහා අපිට කාලයක් දෙන්න.
அதற்கு சில காலங்கள் எங்களுக்கு வழங்குங்கள்.
හැබැයි විසඳන්න ඕනේ ප්‍රශ්නය.
கட்டாயமாக நாங்கள் அதை தீர்க்க வேண்டும். தீர்க்க வேண்டிய ஒரு பிரச்சனை.
අපේ දීවර ජනතාව බයෙන්
எமது மீனவர்கள் பயந்து கடலுக்கு செல்லாமல்
මුහුදු යන්නේ නැතුව මුළු මාළු සම්පතම විනාශ කරමින්
ஒட்டுமொத்த மீன் வளத்தையும் அழித்த வண்ணம்
නීති විරෝධී ට්‍රෝලර් යාත්‍රා උපයෝග කරගනිමින්
சட்டவிரோதமான ட்ரோலர்களை பயன்படுத்தி
මේ කරන විනාශය නතර කළ යුතුයි.
இந்த அழிவை நிப்பாட்ட வேண்டும். கட்டாயமாக நிப்பாட்ட வேணாமா?
නතර කරන්න ඕනේ නැද්ද?
வேணும்.
අපි ඒක කරන්න ඕන.
நாங்கள் அதை செய்ய வேண்டும்.
අපි ඒ සඳහා වැඩ කටයුතු කරමින් ඉන්නවා.
அதற்காக நாங்கள் செயல்பட்டு கொண்டிருக்கின்றோம்.
මොකද මේක අපේ මුහුද, අපේ ජනතාව.
என்றால் இது எங்களுடைய மக்கள், எமது கடற்பரப்பு.
ඒ හින්දා ප්‍රශ්න අපි විසඳීම සඳහා උපරිම උත්සාහයක් දරනවා.
ஆகவே பிரச்சனைகள் தீர்ப்பதற்காக நாங்கள் முழு மூச்சாக செயல்படுவோம்.
ඒ වගේම පහුගිය මැතිවරණයේදී
அதே போன்று கடந்த தேர்தலிலே
ජනතාවගේ විශාල උවමනාවක් තිබුණා
மக்களுடைய மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பாக இருந்தது
අපේ රටේ මේ දේශපාලන සංස්කෘතිය වෙනස් කරන්න.
இந்த எமது நாட்டிலே இந்த அரசியல் கலாச்சாரத்தை மாற்றி அமைக்க வேண்டும் என்று.
අපේ රටේ දේශපාලනය තිබුණේ
எமது நாட்டில் அரசியல் இருந்தது,
මහජනයාට වඩා උඩින් ඉන්න දේශපාලනයක්.
மக்களுக்கு மக்களை விட மேலாக இருக்கும் அரசியல் தான் எமது நாட்டிலே காணப்பட்டது.
මහජනයාත් එක්ක සමීප දේශපාලනයක් නෙවෙයි.
மக்களுடைய நெருக்கம் ஒன்று இருக்கவில்லை.
නායකයෝ ඉන්නේ ජනතාවට වඩා උඩින්.
தலைவர்கள் இருப்பது மக்களை விட மேலாக உயர்மட்டத்தில்.
මහජනයාගේ ධනය විශාල ප්‍රමාණයක් පාලකයෝ නාස්ති කරනවා.
மக்களுடைய உங்களுடைய வரிப்பணத்தை அதிகாரிகள் எவ்வளவு வீணாக்கினார்கள்,
විශාල ප්‍රමාණයක් හොරකම් කරනවා.
அதிகளவானதை களவெடுத்தார்கள், திருடினார்கள்.
අපි ඒක නතර කරපු ආණ්ඩුවක්.
அதை நிறுத்திய அரசாங்கம் ஒன்று எமது அரசாங்கம் என்பது.
මේ කංකසන්තුරිත් හදලා තියෙනව නේද ජනාධිපති මන්දිරය?
வல்வெட்டித்துறை அல்லது காங்கேசன் துறையிலையும் இருக்குதானே ஜனாதிபதி மாளிகை ஒன்று,
දැකලා තියෙනව නේද?
கண்டிருக்கிறீங்களா? மயிலிட்டி
ආ මයිලිටි ප්‍රදේශ.
மாளிகை ஒன்று
දැකලා තියෙනව නේද?
கண்டிருக்கிறீங்களா? மயிலிட்டி
ආ මයිලිටි ප්‍රදේශයේ තියෙනවා. ඔව්. මෙහෙට ජනාධිපති මන්දිරයක් ඕනද?
இங்க ஜனாதிபதி மாளிகை ஒன்று தேவையா?
මට නම් එපා.
ஓ, தோழருக்கு வேணாமா?
ඕගොල්ලන්ට ඕනද?
உங்களுக்கு வேணுமா? வேண்டாம்.
මට එපා.
ஓ, தோழருக்கு வேண்டாமாம் அது.
අපි අද දිසාපතිතුමාටත් ආණ්ඩුකාරතුමාටත් කිව්වා ඒකට ගැළපෙන ව්‍යාපෘතියක් හොයලා දෙන්න, අපි ඒකට ජනාධිපති මන්දිරය දෙන්න.
இன்று மாவட்ட செயலாளருக்கும் அதே போன்று ஆளுநர் அவர்களுக்கும் கூறினாராம், அந்த மாளிகை தொடர்பாக எதிர்காலத்தில் அதை எப்படி பராமரிப்பதற்கான உரிய திட்டம் ஒன்று அமையுங்கள், அதற்கு ஆதரவு அளிக்கிறோம் என்று.
හොඳද?
நல்லம்மா.
ඒක යුනිවර්සිටි එකක් දාන්න හොඳයි නම් අපි ඒක කරමු.
ஓ, அதில் பல்கலைக்கழகம் ஒன்று போட வேணுமா இருந்தால் அதுக்கு சப்போர்ட் பண்ணுறோம்.
සංස්කෘතික මධ්‍යස්ථානයක් දාන්න ඕන නම් ඒක කරමු.
கலாச்சார ஒரு மண்டபமாக அமைக்க வேண்டும் என்றால் அதற்கு ஆதரவு தெரிவிக்கின்றோம்.
හොඳයිනේ.
நல்லம்மா.
මෙහෙ විතරක් නෙමෙයි, නුවරඑළිය මාලිගයටත් අපි ඒක කරනවා.
இங்கு மட்டுமல்ல, நுவரெலியாவிலும் இருக்கு, அதற்கும் அப்படித்தான் செய்வோம்.
අනුරාධපුරයකටත් ඒක කරනවා.
அனுராதபுரத்தில் இருக்கும், அதற்கும் அப்படித்தான் செய்வோம்.
මයියංගනයකටත් ඒක කරනවා.
மையாங்கனையில் இருக்கு ஒன்று, அதற்கும் அப்படித்தான் செய்வோம்.
කතරගම එකටත් ඒක කරනවා.
கதிர்காமத்தில் இருக்கு, அதற்கும் அப்படித்தான் செய்வோம்.
මේ හැමතැනම ජනාධිපති මන්දිරය.
அனைத்து இடங்களிலுமே ஜனாதிபதி மாளிகைகள்.
අවර අවතාර කියලා ෆිල්ම් එකක් තිබ්බ නේද?
அவதார் என்ற ஒரு படம் இருந்துச்சு, பாத்தீங்களா?
අවතාර කමලහාසන් නේද? කමලහාසන් හිටියේ නේද අවතාර්?
அவதார், அவதாரம்,
ඈ අවතාරම්. ආ ආ දස අවතාරම්.
தசாவதாரம்.
ඒ වගේ තමයි ජනාධිපතිත්. නේද? ආ එක එක ස්වරූපයෙන් ඉන්න එක එක මාලිගා.
ஓ, தசாவதாரம் மாதிரி என்ன, ஒவ்வொரு மாளிகைகளும் ஒவ்வொரு ஒரு விதமாக இருக்கிறது தான் அதுகளை அமைச்சிருக்கு.
අපි ඒක වෙනස් කරනවා.
அதை நாங்கள் மாற்றி அமைப்போம்.
හොඳයිනේ?
நல்லந்தானே?
රයිට්. ඇයි ඒ?
ஏன் அது
මහජනයාගේ ධන මෙච්චර නායකයෝ නාස්ති කරන්න හොඳ නෑ.
மக்களுடைய பணத்தை வீணாக்க கூடாது இந்த தலைவர்கள்.
මහජනයාගේ ධනය නායකයෝ මෙච්චර වියදම් කරන්න හොඳ නෑ.
மக்களுடைய பணத்தை இந்த அரசியல் தலைவர்கள் இவ்வாறு செலவழிக்க கூடாது.
අපි දුප්පත් රටක්.
நாங்கள் வறுமைக்குட்பட்ட ஒரு நாடு, மக்களும் வறுமைக்குட்பட்டவர்கள், தலைவர் தசாவதாரமாக இருக்கின்றார்.
ජනතාවත් දුප්පත්. නායකයා දසවතාර. හොඳද? ඒ දේශ ඒ දේශපාලන වෙනස් වෙන්න ඕනේ නැද්ද?
நல்லமா அது? அந்த அரசியல் மாறணுமா வேணாமா?
අන්න ඒ දේශපාලන අපි වෙනස් කරලා තියෙනවා.
அந்த அரசியலை நாங்கள் மாற்றிருக்கின்றோம்.
මේ දේශපාලනය තමයි අපේ රටට ඕන.
இந்த அரசியல் தான் நமக்கு தேவைப்படுவது.
ඒ නිසා අපේ රට ගොඩනැගීමේ දිශාවට අපි පය තබලා තියෙනවා.
ஆகவே இந்த நாட்டை அபிவிருத்தி செய்யும் அந்த பயணத்தை நாங்கள் ஆரம்பித்திருக்கின்றோம்.
විශේෂයෙන් මේ උතුරු පළාත ඉලක්ක කරගත්තු සංවර්ධන සැලසුම් ගණනාවක් අපි සැලසුම් කරලා තිබෙනවා.
விசேடமாக இந்த வடமாகாணத்தை இலக்காக வைத்த பல்வேறு அபிவிருத்தி திட்டங்களை நாங்கள் முன்னெடுக்க திட்டமிட்டிருக்கின்றோம்.
මා මං කලින් කිව්වා වගේ කර්මාන්ත කලාප තුනක්,
ஏற்கனவே கூறியதை போன்று தொழில் மையங்கள் மூன்று,
ඒ වගේම සංචාර කර්මාන්තය දියුණු කරන්න සැලසුමක්,
அதே போன்று சுற்றுலாத்துறை வளர்ப்பதற்கான திட்டம்,
ඒ වගේම අපි හඳුනාගෙන තියෙනවා මේ උතුරු පළාතේ පොල් වගා කරන්න පුළුවන් අක්කර හතළිස් දහයක් තියෙනවා කියලා.
அதே போன்று நாங்கள் கண்டறிந்திருக்கின்றோம் இந்த வடமாகாணத்திலே தென்னை பயிர் செய்யக்கூடிய நாற்பதாயிரம் ஏக்கர் காணிகள் இருக்கின்றது என்று.
මේ අයවැයෙන් අපි ඒකට සල්ලි වෙන් කරනවා.
இந்த வரவு செலவு திட்டத்திலே அதற்காகவும் நாங்கள் நிதி ஒதுக்கீடு செய்கின்றோம்.
වගා කරන්න කැමති අයට
அதில் பயிரிடக்கூடிய அந்த விருப்பமானவர்களுக்கு தென்னம்பிள்ளைகள்,
පොල් පැල දෙන, බිම සකස් කරගන්න මුදලක් දෙන,
அந்த நிலத்தை செய்வதற்கான பணம்,
පොහොර දාන්න මුදලක් දෙනනම් අපි.
பசலையிடுவதற்காக நிதி நாங்கள் வழங்குவோம்.
ඔයගොල්ලෝ වගා කරන්න ලෑස්තිද?
நீங்கள் பயிரிட விருப்பமாக இருந்தால் நாங்கள் அவற்றை வழங்க தயாராக இருக்கின்றோம்.
වගා කරන්න ඕන.
தென்னை பயிற்சியை நாங்கள் முன்னெடுக்க வேண்டும்.
අපි ඔක්කොම එකතු වෙලා මේ රට හදන්න ඕන.
நாங்கள் அனைவருமே ஒன்றிணைந்த இந்த நாட்டை கட்டியெழுப்ப வேண்டும்.
මම දන්නවා මේ උතුරු පළාතේ ජනතාව
எனக்கு தெரியும், இந்த வடமாகாணத்திலே உள்ள மக்கள்
විශාල ලෙස කෘෂිකර්මාන්තයට වෙහෙසෙන ජනතාවක්.
கணிசமான மக்கள் விவசாயத்துறையில் ஈடுபடுகின்றார்கள்.
හැබැයි නිසි මිලක් නැහැ.
ஆனால் சரியான விலை இல்லை.
නිසි සැලැස්මක් නැහැ.
சரியான ஒரு திட்டம் ஒன்று இல்லை.
එහෙනම් ගොවි ජනතාව මූණ දී තියෙන ගැටලු වලට අපි විසඳුම් හොයන්න.
அவ்வாறு விவசாயிகள் முகம் கொடுத்திருக்கும் பிரச்சனைகளுக்கும் நாங்கள் தீர்வு வழங்குவோம்.
මේ වන විටත් අපි පොහොර සහනාධාර රුපියල් විසිපන්දාහ දක්වා වැඩි කරා.
ஏற்கனவே நாங்கள் பசலை மானியத்தை இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் வரையும் நாங்கள் அதிகரித்தோம்.
අපිට ඕන ජනතාවගේ ජීවිතය උසස් කරන්න.
எமக்கு தேவை சாதாரண மக்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்த வேண்டும்.
ගොඩක් අපේ මේ ගැටුම් පිටිපස්සේ තියෙන්නේ,
நாம் முகம் கொடுக்கும் கணிசமான பிரச்சனைகளுக்கு பின்னால் இருப்பது,
ගොඩක් මේ යුද්ධ පිටිපස්සේ තියෙන්නේ
கணிசமான இந்த யுத்தங்களுக்கு பின்னால் இருப்பது
ආර්ථික ප්‍රශ්නයක් තියෙනවා වැඩිපුර.
பொருளாதார பிரச்சனை தான் கூடிய பாகம் இருக்கின்றது.
එහෙනම් මේ ආර්ථික ප්‍රශ්නට අපි උත්තර හොයන්න ඕන.
ஆகவே இந்த பொருளாதாரத்துறை துறை வளர்க்கும் அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேண்டும்.
ඒකට අපි සැලසුම් හදලා තියෙනවා.
அதற்கு நாங்கள் திட்டங்களை அமைத்திருக்கின்றோம்.
ඒ වගේම භාෂාව.
அதே போன்று மொழி உரிமை,
අපි ප්‍රධාන වශයෙන් සිංහල දෙමළ භාෂාව කතා කරන ජන කණ්ඩායම් දෙකක් ඉන්නවා.
பிரதானமாக இந்த நாட்டிலே தமிழ், சிங்களம் என்ற மொழிகளை கதைக்கும் மக்கள் இருக்கின்றோம்.
ඒ හැම පුරවැසියෙකුටම
அந்த அனைத்து பிரஜைகளுக்கும்
තමන්ගේ භාෂාවෙන් රාජ්‍යයත් එක්ක ගනුදෙනු කරන්න තියෙන අයිතිය හදන්න ඕන.
தனது தாய்மொழியிலே அரசாங்கத்துடன் தொடர்பு கொள்ளும் அந்த உரிமையை ஏற்படுத்த வேண்டும்.
තමන්ගේ භාෂාවෙන් පොලිසියට ගිහලා පැමිණිල්ලක් කරන්න අවස්ථාව තියෙන්න ඕන.
தனது தாய்மொழியிலே போலீசுக்கு போய் ஒரு முறைப்பாட்டை செய்வதற்கான உரிமை இருக்க வேண்டும்.
ඒ නිසා මේ භාෂාවෙන් ඇති වී තිබෙන අසමානතාවය අපි විසඳිය යුතුයි.
ஆகவே இந்த மொழி ரீதியாக இந்த பிரிவினை நாங்கள் இல்லாதொழித்து ஒழிக்க வேண்டும்.
ඒ නිසා තමයි මං කලින් කිව්වේ ඔබගේ දරුවන් පොලිසියට බඳින්න.
ஆகவே தான் முதல்ல சொன்ன தோழர், உங்களுடைய இந்த இளம் சக்திகள் போலீஸ் துறையில் ஈடு அந்த சேருங்கள் என்று.
අපි ඊළඟ ඊළඟ රජයේ රස්සාවලට ගන්නකොට ඔබගේ දරුවන් ඒවට බැඳින්න.
அரச துறையில் ஆட்களை சேர்க்கும்.